அருமை அண்ணன் கார்த்திக் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலான்னு இருக்கிறேன். நம்மளை வச்சு யார் சம்பாதிக்கிறாங்கன்னா தவிடு விற்கிறவரும் பால் வாங்குறவரும் தான் நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. நம்மளோட உழைப்பு எல்லாமே யார் சம்பாதிக்கிறாங்க? தவிடு விற்கிறவங்களும் பால் வாங்குறவங்களும் தான் சம்பாதிக்கிறாங்க. நம்ம பாலை கஷ்டப்பட்டு கறந்து எடுத்துன்னு போய் ஊற்றி ராப்பகலாக உழைச்சி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, எங்கேயும் போக முடியாது, கஷ்டப்பட்டு ஊற்றினா பால் வாங்குறவங்க சேர்ல கால் மாட்டில் கால் போட்டு உட்காந்துக்கிறாங்க. பாலை ஊற்றிட்டு போ, பாலை ஊற்றிட்டு போன்னு சொல்கிறாங்க. அவங்க அடுக்கு மாடி இடம் வாங்குறாங்க, அடுக்கு மாடி வீடு கட்டுறாங்க. நம்ம மாடு வாங்குறதுக்கு கடன் வாங்குறோம், லோன் வாங்குறோம். தவிடு கல்ல இருக்கிறவரு தவிடு என்ன பண்ணுறாரு? தவிடு ரேட்டு மேலே ரேட்டு ஏற்றின்னு பண்ணிக்கிறாரு. பால் விலை ஏறுதா நமக்கு? ஏறல. அதுக்கெல்லாம் இப்போ அண்ணன் அதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அண்ணன் கஷ்டப்பட்டு நமக்கு போராட்டம் ரெடி பண்ணி அந்த பால் விலையை நான் உயர்த்தி தரேன்னு தான் சொல்லி இப்போ உங்களை எல்லாம் கவனம் இருப்ப ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து எல்லாம் செயல்பட்டீங்கன்னா அண்ணன் வெற்றி பெறும். இந்த கூட்டத்தை கூட்டத்துக்கு அண்ணன் பத்து மாவட்டம் ரா பகலாக போய் உழைச்சாரு. ஒரு ஒரு மாவட்டமும் போய் பேசினாரு. பேசி உடம்பு சரியில்லை, நைட்டு உடம்பு சரியில்லை, அப்படி இருந்தால் கஷ்டப்பட்டு நமக்காக கஷ்டப்பட ஒருத்தர் வந்திருக்காரு. நம்ம பயன்படுத்திக்கணும், அதை ஒத்துமையாக இருந்து பயன்படுத்திக்கணும். பால் விலை, தவிட்டு விலை எல்லாம் பால் விலையை ஏற்றி தவிட்டு விலையை கம்மி பண்ணி நமக்கான ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒன்று இருந்தால் எல்லாத்தையும் வென்று எடுக்கலாம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை.